கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய தேவன் யாவரும் காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். நீ தர்மம் செய்யும் போது நீ மிக ஜாக்கிரதையா செய். அப்ப யாருக்கு உதவி செய்யணும், யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்ல, திராணி இருக்கும் போதே நீ உதவி செய்யுன்னு வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் நான்கு ஏழு வாசிங்க.
நீ நன்மை செய்தால்
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ?
மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால்
நீ நன்மை செய்யாமல் இருந்தால்
பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும்,
அவன் ஆசை உன்னை பற்றிருக்கும்.
நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார்.
நன்மை செய்ததுனா மேன்மை இல்லையோ? சில பேர் சொல்லுவாங்க, நான் நல்லதே செய்கிறேன் பாஸ்டர், ஆனால் தீமை தான் வருது, ஒரு ஜனம் கூட எனக்கு உதவி செய்ய எனக்கு நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாங்க. கர்த்தருடைய தேவச்சனமே, இந்த உலகம் ஒரு மாயை. தேவனுடைய சாயலாக ஒரு மனிதனை தேவன் படைக்கப்பட்டார். ஒவ்வொரு மனுஷனும் தேவனை போலதான் இருக்கணும். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபோது அநேகருக்கு அற்புதங்களும் அடையாளங்களும் தேவன் செய்து கொடுத்தார். யாருக்கெல்லாம் உதவி செய்தார் என்றால், திக்கற்ற பிள்ளைகளும் கைவிடப்பட்ட நிலைமையிலும் குஷ்டரோகிகளுக்கும் விதவிமார்களுக்கும் கண்ணீரோடு இருக்க பிள்ளைகளுக்கும் இயேசு உதவி செய்தார். அப்ப நம்ம யாருக்கு உதவி செய்யலாம்? ஆண்டு சொல்ல, திராணி இருக்கும் போது மற்றவங்களுக்கு உதவி செய். ஆனா சொல்ல சின்ன காரியம், நீ பசியா அவனுக்குன்னு ஆகாரத்தை கொடு. ரெண்டு ஆடை இருந்தால் ஒரு ஆடை கொடு. இதில் மூணு காரியமாக பிரித்திருக்கேன். முதல் காரியம், விசுவாசிகளுக்கு நன்மை செய்யுங்கள். விசுவாசிகளுக்கு நன்மை செய்யுங்கள். யாருக்கு நீங்கள் செய்யலாம்? கர்த்தருடைய பிள்ளைகளாக விசுவாசி மக்களுக்கு நீங்கள் போய் என்ன செய்யலாம்? ஒன்று ஜெபம் பண்ணலாம், இல்லைன்னா சரீரப்பணம் உதவி செய்யலாம், இல்லைன்னா உங்கள்கிட்ட பண உதவி இருந்தால் நீங்கள் செய்யலாம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க.
ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக
ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக
யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும்
விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம்.
நன்மை செய்ய கடவோம்.
கர்த்தருடைய ஊழியக்கார பிள்ளைகளுக்கு, விசுவாசி பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்யலாம்? உதவி செய்யலாம். எப்பன்னா உங்கள்கிட்ட திராணி இருக்கும் போது, பணம் இருக்கும் போது என்ன செய்யலாம்? நீங்கள் உதவி செய்யலாம், நேசிக்கலாம், ஜெபிக்கலாம், சரீரப்பணம் உதவி செய்யலாம். ரெண்டாவது காரியம், கர்த்தருடைய ஊழியக்காருக்கு நன்மை செய்யுங்கள். கலாத்தியர் ஆறு ஆறு வாசிங்க.
மேலும் திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன்
மேலும் திருவசனத்தை உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளையும்
உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன்.
ஊழியக்காரனுக்கு கொடுத்தா என்ன பலன்? மத்தேயு பத்து நாற்பத்தி ரெண்டு வாசிங்க.
சீசன் என்னும் நாமத்தின் நிமித்தம்
சீசன் என்ற நாம நிமித்தம்
இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம்.
இந்த சிறியவனுக்கு ஒருவனுக்கு பார்த்தீங்களா ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அந்த பலனை நீ காண்பாய். ஒரு வீட்டில் உங்கள் ஊழியக்காரர் வரார், ஒரு பாஸ்டர் வரார், ஒரு சுவிசேஷ ஊழியர், என்ன செய்யுங்க, ஒரு தண்ணி கொடுங்க, ஒரு ஆகாரத்தை கொடுங்க, அந்த பலனை கர்த்தர் செய்வாரா? அந்த சீசன் நாமத்துக்கும் இந்த சிறிய ஒருவனுக்கு செய்ய அது தேவனுக்கே செய்யப்பட்டது வேதம் சொல்லுகிறது. மூணாவது காரியம், உங்கள் பகைகளுக்காக நன்மை செய்யுங்கள். உங்கள் பகைகளுக்காக நன்மை செய்யுங்கள். மத்தேயு அஞ்சு நாற்பத்தி நாலு.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்,
உங்கள் சபிக்கிறவங்களை ஆசீர்வதிங்கள்,
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்,
உங்கள் பகைக்களை நன்மை செய்யுங்கள்,
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
உங்கள் நிந்திக்கிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணி. ஏன் இப்படி செய்யப்பட வேண்டும்? இயேசு ரோம பெற சேவகன் பார்த்தீங்கன்னா, இயேசுவை சிறை பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த வாள் எடுத்து செய்வார்னா அந்த சேவகனை காதை வெட்டி போடுவார். அப்போ ஆண்டவர் அந்த காதை எடுத்து மீண்டும் குணமாக்கி என்ன செய்வார்னா அதை செய்யக்கூடாது. தேவன் என்ன செய்கிறார்? உன் சத்துருவை நேசிக்கப்பட வேண்டும். நீ என்னை நேசிப்ப பிறர் என்ன செய்வாங்க? நேசிக்க கடவுது. ஆண்டவர் சொல்கிறார், உங்ககிட்ட இருக்கிறதா குடு, தேவன் பரத்தினது கர்த்தர் கொடுப்பாருமா. யாத்திராகமம் பதினாலு பதினாறு சொல்கிறது, நீயும் சும்மா இருப்ப, யுத்தம் பழிவாங்க தேவனுக்குரியது. நீங்க நன்மை செய்தனால் கண்டிப்பா மேன்மை உண்டு. எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்க.
அடிமையானவன் ஆனாலும் சுவாதீனம் உள்ளவன் ஆனாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே
அவன் அவன் செய்ய நன்மைப்படியே கர்த்தரிடத்திலே
கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல்
மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று,
கர்த்தருக்கென்றே நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள்.
ஆமென். எப்படி செய்யணுமா? நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள். உங்க வலது கைக்கு தெரியுது, இடது கைக்கு தெரியக்கூடாது. நீங்க தர்மம் செய்யுமோ எச்சரிக்கையாருங்கள். மத்தேயுல ஆறுல நான் வாசிக்கிறோம். அப்ப யாருக்கு நன்மை செய்யணும்? கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு என்ன செய்யலாம்? நீங்கள் உதவி செய்யலாம். கர்த்தருடைய விசுவாசி பிள்ளைகளுக்கு உதவி செய்யலாம். மூணாவது, உங்கள் பகைகளுக்காக நன்மை செய்யுங்கள். அப்ப நிச்சயமாகவே யாருக்கு நன்மை செய்யும் பலன் உண்டோ நிச்சயமா உங்க திராணி இருக்கும் போது நீங்க செய்து விடுங்க. அந்த பலன் நிச்சயமாகவே அந்த மனுஷன் உங்களை திரும்பி செய்ய மாட்டாங்க. கர்த்தர் பரத்திலிருந்து என்ன செய்வார்மா? உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். யாருக்கு நன்மை செய்தால் பலன் வரும்?
ஆண்டவரே, சில பேர் தர்மம் செய்யும் போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த பூமியிலே இயேசு வந்தபோது அநேக குஷ்டரோகிகளும் திக்கற்ற பிள்ளைகளும் விதவிமார்களுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் உதவி செய்த போல அவர் நன்மை செய்தவா இந்த பூமியில சுற்றி திரிந்தார். கர்த்தருடைய தேவச்சனமே, நாங்கள் மூன்று காரியத்தை பார்த்தோம். நீ யாருக்கு உதவி செய்யினா கர்த்தருடைய ஊழியக்காருக்கு நீங்க உதவி செய்யுங்க. கர்த்தருடைய விசுவாசி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்க. உங்க பகைகளை நேசிங்க. நிச்சயமாகவே நன்மை செய்திருந்தால் மேன்மை இல்லையோ, மேன்மை செய்யாமல் இருந்தால் உன் வாசப்படியிலே உன் சாபம் படுத்திருக்கும் என்று வேதம் படுகிறப்பா. என் பிள்ளைகளை யாரெல்லாம் நன்மை செய்தாங்களோ தேவன் படத்திலிருந்து ஒரு தாசை அனுப்பி ஜெபிக்கிறப்பா. ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் வேதம் சொல்லுகிறப்பா. இதை செய்யும் போது கர்த்தரே உங்களை பக்க பலமான கர்த்தருடைய ஆசீர்வதிப்பா. ஆமென்.